ஹலோ ஆல், இந்த வாரத்தோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் லிஸ்ட்டில் நம்ம விஜே பாரு இருக்காங்க. நம்பவே முடியலல்ல. ஆக்சுவலி இந்த சீன்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி லைவ்ல முன்னாடியே பார்த்துட்டேன். எங்கே வீடியோ போடலான்னு பார்த்தா ரெண்டு மூணு மணி நேரமாக ஒரு டாஸ்க் நடந்துகிட்டே இருக்குது, இன்னும் முடியலை பாருங்க. சரி, ஃபைனலாக விஜய் டிவி வந்து ப்ரொமோவே போட்டாங்க, நீங்கள் ப்ரொமோவிலே பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தரமான கண்டென்ட் வந்து இருக்குது பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸில். ஸோ இன்றைக்கி முதல் முதல்ல என்ஜாய் பண்ணி பார்த்தேன் இந்த ஒரு நாமினேஷன் ப்ராசஸ். ஸோ எல்லாருமே வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம வீடியோக்கு போகலாம். பாருக்கு எத்தனை ஓட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம வினோத் தான். ஸோ பாரு வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க, நானா அப்படின்னு சொல்லிட்டு. வினோத், பிரவீன், சுபிக்ஷா, அப்புறம் கெமி கெமி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கமருதீன் சொல்லியிருக்காங்க, அமித், துஷார், இந்த மாதிரி எட்டு பேர் வந்து பாரு நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டுக்கு தான் பண்ணுவாங்க. ஸோ பிரவீன்கெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வாயே வரல. ஸோ செம பண்ணியே அவர் பண்ணார். பாரு எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மோடுக்கு போக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் கலாய்க்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, I think இது ஃபஸ்ட் டைம் தான் வந்து பாருவுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ப்ரொமோ போடுறாங்க மக்களே. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து சண்டையாக இருக்கும் பாருவோட ப்ரொமோவில். ஆனால் முதல் தடவை ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் வந்து பாருக்கு கிடச்சிருக்கு பிக் பாஸ் ஹவுஸில். ஸோ பாருவோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.